வணக்கம். அதிகாரம் 55, செங்கோன்மை, குறள் எண் 550. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட் டதனோடு நீர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கொலையிற் கொடியாரை, அதாவது கொலையிற் என்னென்னா கொலை தண்டனை கொடுத்து கொடியவரை, கொடிய செயல் செய்பவரை வேந்தொறுத்தல் அரசனானவன் ஒறுப்பானாயின் அது எதற்கு நிகர் அப்படின்றத தான் அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. பைங்கூழ் அதாவது இளம் பயிரானது, களை கட் களையை கட்டதனோடு, அதாவது களையை இளம் பயிரானது களையை கொண்டுள்ளது அல்லவா, அதனை களைவதற்கு நீர் அப்படின்னா சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து கொலை தண்டனை கொடுத்து கொடியவர்களை அரசனானவன் தண்டிப்பானாயின் அது வந்து இளம் பயிர்களுக்கு இடையே உள்ள களையை களைவதற்கு சமமான செயலாகும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கொடியவரை கொலை தண்டனையால் அரசன் ஒறுத்தல் என்பது உழவன் களையை களைந்து பயிரை காப்பதற்கு சமம். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.